என் தங்கப்பிள்ளையே, அவசரமாக ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறாள் இந்த வராகி. இது உனக்கு எச்சரிக்கை செய்தி என்று கூட சொல்லலாம். நான் உன்னை என் பிள்ளையாக நினைப்பதனால் இந்த விஷயத்தை உன்னிடம் மட்டுமே நான் சொல்ல நினைக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடக்கிறது நம்மை சுற்றி என்று நீ யோசித்து யோசித்து கலங்கியது எல்லாமும் போதும். நாளைய தினம் அதிகாலையிலேயே ஒரு பெண்ணானவள் உன் வீட்டு கதவை தட்டுவாள். இவளை உள்ளே வரவழைப்பதோ வெளியே அனுப்புவதோ இந்த இரண்டுமே உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது. இவள் உள்ளே வந்தால் என்ன நடக்கும், இவள் வராமல் போனால் என்ன நடக்கும், இந்த பெண் யார், நாளைய தினம் இவள் உன் வீட்டிற்கு வர வேண்டிய காரணம் என்ன, இதை எல்லாவற்றையும் உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலுமே எதையுமே நாம் சட்டென்று புரிந்து கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் அப்படியே விட்டுவிட முடியாது. நமக்கென இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உடனிருக்கும் இந்த நாட்கள் முழுக்க உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறதோ அதை எல்லாமுமே என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. வராகி என்பவள் உன்னை தேடி வரும் நேரங்களில் எல்லாமுமே இனி உனக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்களை நான் முன்கூட்டியே உனக்கு சொல்லிவிடுவேன். இதையெல்லாமும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருவதற்கான காரணமும் உன்னோடு இருக்கும் சில விஷயங்களுக்கான புரிதல்களையும் கொண்டு நீ ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையில் பெற்றுவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் மட்டும் உன்னை தேடி எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு உடனிருக்கும் இந்த நேரங்களை சுற்றியிருந்து எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற வேண்டும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களிலும் நான் உன்னை வாழ வைக்கும் இந்த காலம் இனி முழுக்க முழுக்க உனக்கு நன்மைகளையே சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருந்து உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அத்தனை சந்தர்ப்பங்களும் உன்னை வாழ வைக்கும். எந்த காலத்திலும் இந்த வராகி உன்னை கைவிட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில பிரச்சனைகள் எல்லாமுமே இனி உன்னை விட்டு விலகி உனக்கு பல நல்ல விஷயங்களை தர துணிந்து விட்டது. என் பிள்ளைக்கென சுற்றி இருந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேலும் உன்னை விட்டு கடந்து செல்ல வேண்டும் என்பதுதான் உண்மை. உனக்காகவே நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். உன்னோடு உடன் வரும் தெய்வத்தினுடைய அன்பை ஒரு காலமும் நீ சந்தேகிக்க கூடாது.
என் பிள்ளையாக நினைத்து நான் உனக்கு ஒன்றை சொல்ல துடிக்கும் இந்த நேரம் நீயும் என்னை உன் தாயாக அரவணைத்து அதனை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சுற்றி இருக்கும் விஷயங்கள் எல்லாவற்றிலுமே நமக்காக என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ சற்று உன்னிப்பாக கவனித்து பார். உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாக நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்தில் நாம் தவித்து நின்றோமோ அந்த இடத்திலிருந்து இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. யாரும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையில் வீழ்த்திவிட முடியாது. யாராலும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னை நெருங்கிவிட முடியாது. உனக்கென என்ன தர நினைக்கிறதோ இந்த வாழ்க்கை அதை சரியாக உனக்கு கொடுக்க வேண்டி நான் துணை இருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. அம்மாவினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றையும் துணையிருந்து சொல்லிக் கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு ஏற்பட்ட இந்த விஷயங்கள் எல்லாமும் இனி முழுக்க முழுக்க உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? நான் இருக்கும் காலம் இனி உனக்கு அதிர்ஷ்டத்தை என்னவென்று எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாதது எல்லாமும் உன்னை விட்டு விலகி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை என்னவென்று அது உனக்கு உத்திரவாதப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வாழ்க்கை பல திருப்பங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி விட்டதே என்று நினைத்து நீ வருந்தி இருக்கிறாய். இந்த பெண்ணானவள் இப்படி ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் ஒரு பெண் நடத்திய சோதனை காலம்தான் இன்னமும் உன்னை மிகவும் அதிகமாக துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னோடு நான் உடன் வருகின்ற இந்த காலங்களை எல்லாமும் இனி நீ ஒருபோதும் தவிர்த்து விடாதே. அத்தனையையும் உணர்ந்தவள் உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை சரி செய்து கொடுக்க துணிந்தவள் அல்லவா இந்த வராகி. அப்படி இருக்கும் பொழுது நாளை உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயம் இந்த பெண்ணால் தான் சரி செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்று விதியானால் யாராலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. அப்படிப்பட்ட அந்த பெண் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இவளின் பெயர் என்னவென்று நான் உனக்கு சொல்வதற்கு முன்பாக சில காரியங்கள் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பதை நீ கவனித்தாயா? எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் ஒரு சிலர் தேவையற்ற விஷயங்களையே விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் தேவையற்ற வார்த்தைகளைத்தான் சொல்லி உன் மனதை ரணமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை எல்லாமும் யார் என்று நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன் வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாமும் என் குழந்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டாயானால் இதிலிருந்து என் பிள்ளை நீ கவனமாக எல்லா நிலைகளையும் கடந்து வர வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னோடு இந்த வராகி உடனிருந்து உனக்கு சொல்லித்தரும் இந்த பாடங்கள் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தாமல் போகாது. சுற்றி இருப்பவர்கள் சொல்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க தெரிந்த உனக்கு உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளுக்கு உன்னால் முக்கியத்துவம் கொடுக்க முடியவில்லையா? நான் இருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ என்னவென்று உணர மறுக்கிறாயா? நான் இருப்பது நீ அறிந்த உண்மை. நான் உன்னை தொடர்வதும் நீ தெரிந்து கொண்ட விஷயம்தானே. அதனால் இனி எந்த நாளும் என் குழந்தை நீ எதையுமே தொலைக்காமல் இருந்து உனக்கான நேரங்களை நம்பிக்கையோடு நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். நல்லது நடக்க என் பிள்ளை இனி எந்த நாளும் பேரானந்தம் கொண்டு நீ வாழ வேண்டும் என்றால் சுற்றி நடக்கும் சில பிரச்சனைகளுக்கு உனக்கு நான் தீர்வு கொண்டு வரும் பொழுது அதனை நீ என்னவென்று புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். காலம் உனக்கு ஒவ்வொரு பதிலையும் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, சில பிரச்சனைகள் நம்மை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும். சில பிரச்சனைகள் இருக்கின்ற பிரச்சனையிலேயே நம்மை மூழ்கி மூழ்கி தள்ள வைக்கும். இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையையும் நாம் நினைத்து வருந்தக்கூடாது என்று சில பிரச்சனைகள் உனக்கு சொல்லிக் கொடுக்கும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களிலும் என் பிள்ளை நீ கடந்து வந்தது ஏராளம். ஒவ்வொரு சோதனைகளையும் நீ மீட்டு கொண்டு வந்தது ஏராளம். அப்படி இருக்கும் பொழுது சில விஷயங்களை புரிந்து கொண்டு நாம் சரியாகவே இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும். உன்னுடைய நிலை எப்பொழுது சரிகிறதோ அப்பொழுதுதான் தெரியும் எத்தனை முகங்கள் உன்னை சுற்றி இருக்கிறது. அத்தனை முகங்களிலும் எது பொய்முகத் தோற்றம், எது உண்மையான முகம் என்பது நிச்சயமாக உனக்கு தெரிந்திருக்கும். இப்படி இங்கே நம்மை யாரும் பிடிக்கவில்லை என்றெல்லாம் நேரடியாக சொல்லிவிட மாட்டார்கள். உன்னை எனக்கு பிடிக்கவில்லை என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். அவர் அவர்களினுடைய மாற்றத்தை வைத்தே நீ இங்கு ஒவ்வொருவரையும் தெரிந்து கொள்ளலாம். உண்மையில் இவர்கள் நம்மிடம் என்ன எண்ணத்தில் பழகினார்கள் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களையும் உன்னால் சட்டென்று புரிந்து கொள்ள முடியும்.
நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கும் எல்லாமும் சரியாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாமும் நீ முழுக்க முழுக்க கவனத்தோடு உணர்ந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் இந்த பிரச்சனைகள் நடந்திருக்கலாம். நேரத்தின் கட்டாயம் இந்த பிரச்சனைகளை உன்னால் கடந்து வர முடியாமல் தவிக்கலாம். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, நிச்சயமாக உனக்கு நீ கிடைக்கும் சந்தர்ப்பங்களையும் சந்தோஷங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வை. எதையுமே ஒரே பொழுதில் தொலைத்து விடாதே. ஒரு சந்தோஷம் கிடைத்தால் அதை அந்த பொழுதிலேயே நீ அப்படியே விட்டு விடாதே. எல்லா வகையிலும் அந்த சந்தோஷம் உன்னை தொடர வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல அடுத்ததையும் நீ செய்ய வேண்டும் அல்லவா? இப்படியே நீ தேங்கி நின்று விட்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட என்னவென்று உனக்கு புரியாமல் போய்விடும். உன்னை தேடி வரக்கூடிய உண்மையான விஷயங்கள் கூட என்னவென்று உனக்கு உணராமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே எல்லோரையும் வெகு சீக்கிரத்தில் நீ நம்பிவிடக்கூடாது என்பதுதானே ஒரு இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ளக்கூடிய உண்மை. என் குழந்தையே, உண்மையை பேசுகிறவர்கள் உண்மையாகவே தெய்வத்திற்கு பயந்தவர்கள் என்பதுதான் உண்மை. எப்பொழுதும் தெய்வம் தன்னை பார்த்து கொண்டிருக்கிறது. நாம் தெய்வத்தை முழுமையாக நம்புகிறோம் என்றால் அவர்களினுடைய வார்த்தைகளுக்கு நாமும் கட்டுப்பட்டு நடக்கத்தான் வேண்டும். அவர்களிடம் நாம் நிச்சயமாக பய உணர்வோடு தான் இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் நாம் அவ்வளவு சுலபமாக விட்டுவிடக்கூடாது. எந்த ஒரு நிலையிலும் இந்த வாழ்க்கையை நாம் அப்படியே தொலைத்துவிடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உனக்கு தரும் இந்த வாழ்க்கையில் எல்லா பொழுதையும் நீ நிச்சயமாக நல்லபடியாக கடந்து வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த இடத்திலும் வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த சூழ்நிலையும் நமக்கான தருணங்களை உருவாக்கி கொடுக்கும் இந்த நேரம் நீ அத்தனை அதிர்ஷ்டத்தையும் நிச்சயமாக கண்டுகொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. சூழ்நிலைகள் எதுவாயினும் உனக்கென நான் கொடுக்கும் இந்த விஷயங்களை முழுக்க முழுக்க நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. அம்மா சொல்வது போல கஷ்டப்பட்டு தான் கொண்டிருக்கிறார்கள் நேர்மையானவர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ நல்லவனாக இருப்பதனாலேயே இந்த மனிதர்கள் உன்னிடம் அதிகமாக நெருங்கி விடுவதில்லை. ஏனென்றால் நல்லவனாக இருப்பவரிடம் பழகுவதற்கு அவர்களுக்கு விருப்பமும் இல்லை. அவர்களின் மனதில் துளியளவும் உண்மையும் இல்லை அல்லவா? இப்படி ஒரு காரியத்தை அவர்களால் ஒருபொழுதும் செய்துவிட முடியாது. அதனால் என் குழந்தையே, இவர்களுக்காகவெல்லாம் நீ எதையும் யோசித்து கொண்டு இவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை ஒதுக்குகிறார்களே என்பதற்காக மனம் கலங்கி கொண்டிருக்காமல் எப்பொழுதும் ஒருவரிடம் இருக்கும் பணத்தையும் வசதி வாய்ப்புகளையும் வைத்து மட்டுமே பழக நினைக்கின்ற இந்த மனிதர்களிடம் நீ ஒருபோதும் நெருங்காதே. இவர்களிடம் ஒருபொழுதும் நீ நெருங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்க உனக்கான எல்லா உண்மைகளும் உனக்கு வேண்டியபடி அத்தனையையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லா விஷயங்களும் இனிமேல் சரியான புரிதல் ஒன்றை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் என் பிள்ளை நீ மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாமும் சந்தித்து இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதல் கொண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. எப்பொழுதும் இந்த வராகி உடனிருந்து உனக்கு ஒரு விஷயத்தை நிச்சயமாக நடத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை பல திருப்பங்களை கொடுக்கும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவான பல சந்தர்ப்பங்களை கொடுக்கும். அதுபோல என் குழந்தையை, அழகான இந்த வாழ்க்கையை தேவையற்ற இந்த மனிதர்களை நினைத்து நீ கலக்கமடையச் செய்து கொண்டிருக்காமல் எப்பொழுதும் போல உனக்கு கிடைக்கும் சந்தோஷங்களை நீ முழுமையாக அனுபவிக்க தயாராகிவிடு. நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் வரும் பொழுது உனக்கு நடக்கும் இந்த நல்ல விஷயங்களை நீ உணர்ந்து கொண்டாலும் அது போதும். இனி எதுவானாலும் சரி, நீ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாவற்றையும் மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதுதான் உண்மை. இன்று நான் சொன்ன வார்த்தைகளில் முழுக்க முழுக்க என் பிள்ளைக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் நாளைய விடியலானது பஞ்சமியினுடைய விடியல். தேய்பிறை பஞ்சமியின் விடியலில் இந்த வராகியானவள் விடியும் பொழுதிலேயே உன் இல்லத்திற்குள் வந்து விடுவேன். உண்மைதானா? நீ என்னை உள்ளே அழைக்க வேண்டும் என்று நினைப்பது உண்மைதான் என்றால் நிச்சயமாக நாளைய விடியலில் கண் விழிக்கும் பொழுது வஜ்ரகோஷம் சொல். இந்த தாயானவள் என்னை உள்ளே வரவழைக்க நீ வஜ்ரகோஷம் சொன்னால் போதும், அம்மா உன் இல்லத்திற்குள் வந்து விடுவேன். அது மட்டுமல்ல, நான் உன் இல்லத்திற்குள் இருக்க எனக்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அந்த இடத்தில் எதிர்மறையான ஒரு அதிர்வலைகளை மட்டும் நீ வராமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
எதிர்மறையான விஷயங்களை யாரும் உன் வீட்டிற்குள் பேசிவிடவோ சொல்லிவிடவோ கூடாது. சுற்றி இருந்து நடந்து கொள்கின்ற ஒவ்வொருவரும் சரியானபடி மற்றவர்களை நடத்தினாலே போதும், உன் வீட்டிற்குள் தெய்வம் இருப்பது உறுதியாக மாறிவிடும். யாராலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. எதிர்மறையான வார்த்தைகள், எதிர்மறையான சிந்தனைகள், அடுத்தவர்களை கெடுக்கும் எண்ணம், மற்றவர்களிடமிருந்து பிடுங்கும் எண்ணம், இது போன்ற எண்ணங்கள் இல்லாமல் மட்டும் உன் வீடு நாளை மட்டும் இருந்துவிட்டால் போதும். அதன் பிறகு தானாகவே உன் வீட்டில் பல நன்மைகளும் நடக்க தொடங்கிவிடும். உன்னை சுற்றி பல நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நடக்க தொடங்கிவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருந்து ஒன்றை கொடுக்க நினைக்கும் இந்த வேளையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்றாலும் அதையெல்லாமும் சரியாகவே நான் நடத்தி கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ மறக்க கூடாதல்லவா? காரணத்தோடு தான் நாளை நான் உன் இல்லத்திற்கு வருகின்றேன். அதனால் என்னை சர்வசாதாரணமாக நினைத்து நீ விட்டுவிட நினைக்காதே. நான் உன்னுடைய வீட்டிலிருந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் முழுக்க முழுக்க உனக்கான உண்மைகளை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் இனி எந்த நாளும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொண்டு நீ கவனமாக இருந்து விட்டாலே அது போதும். இனி உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதும் ஒரு முழுமையான வெற்றியை கொடுக்கத்தான் வருகிறது. அதை பெறுவதற்கு நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய மனதை நீ என் வசமாக செதுக்கிக் கொண்டே இரு. நாளடைவில் மிக விரைவாகவே நீ எதிர்பார்க்கின்ற அந்த வெற்றியை நீ பெற்றே தீருவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைத்ததை விடவும் சிறப்பாகவே அது உன்னை வந்து சேரும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நாம் ஆசைப்படுவது எல்லாமும் நமக்கு நடக்கும். நமக்கு சரியான ஒன்றை அவை ஒவ்வொன்றும் நமக்கு நடத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அடுத்தடுத்த அதிசயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. சுற்றியிருந்து நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாமும் உனக்கு பதில் வர காத்து கொண்டிருக்கின்றது. விடியும் பொழுதை வெற்றி பொழுதாக மாற்ற நினைக்கும் என் குழந்தை நிச்சயமாக இரவு உறக்கத்தை நல்லபடியாக எடுத்துக்கொள். சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானை மனதார வணங்கிய உனக்கு நிச்சயமாக நாளைய விடியலில் ஓர் அதிசயம் நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விநாயக பெருமானினுடைய அன்பை கொண்டும் நாளை வராகி தேவி என்னுடைய அருளை கொண்டும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இப்பொழுது சொல், வஜ்ரகோஷம் சொல்லி என்னை உள்ளே அழைப்பாயா, இல்லை என்னை கண்டுகொள்ளாமல் சென்று விடுவாயா என்று. எதுவென்றாலும் சரி, நான் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். நீ என்னை அழைத்தாலும் அழைக்கவில்லை என்றாலும் இந்த வராகி நாளை உனக்கு செய்ய நினைக்கின்ற காரியங்களை செய்யாமல் இங்கிருந்து செல்ல மாட்டேன் என்பது உண்மை. அதனால் எது நடந்தாலும் சரி, அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய வாழ்க்கையில் நான் மாற்றங்களை கொண்டு வராமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டு வஜ்ரகோஷம் என்று சொல். என் பிள்ளையை, உன்னுடைய மனதிற்குள் நேர்மறையான விஷயங்கள் வரத் தொடங்கும். உன்னுடைய மனதிற்குள் நேர்மறையான அதிர்வலைகள் வரத் தொடங்கும். உன்னோடு இருக்கும் என்னுடைய அன்பும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மீட்டு கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்றுமே என் பிள்ளைக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் நீ பெறக்கூடிய வெற்றியை முழு மகிழ்ச்சியோடு நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.